அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். என்னுடைய ஊர் சார் அரியலூர் மாவட்டம் ஓலையூர் கிராமம், ஆண்டிமடம் தாலுக்கா, உடையார்பாளையம் வட்டத்தில் வசித்து வருகிறேன். என்னுடைய பெயர் வேலு. எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிட்டு வரேன். என்னோட தம்பி பேர் பொன்னுத்துரை. இவனுக்கு நரம்பு பிரச்சனை மூளையில். இவனுக்கு பிக்ஸு வரும் சார். இவனுக்கு கை கால் இழுக்க முடியாது இருக்குது சார். இவனுக்கு வேலைக்கு யாரும் கூப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு சம்பாரிச்சு போடுறது எங்கள் அம்மா அப்பா தான். சம்பாரிச்சு போடுறது எங்கள் அம்மா அப்பா தான். கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க. என்னோட தம்பி MA படிச்சிருக்கான், டிகிரி. என்னுடைய படிப்பு MA BEd MPhil sir. கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு அன்றாட பிழைப்பு போய் வேர்வை சிந்தி எங்களை படிக்க வச்சாங்க. படிக்க வச்சு அவங்களுக்கு நாங்கள் சம்பாரிச்சு போடுற வயசில், உட்காந்து சம்பாரிச்சு போடுற வயசில் நாங்கள் உட்காந்து சாப்பிட்றோம். அவங்க எங்களுக்கு சம்பாரிச்சு போடுறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் சார். தன்னிச்சையும் பெரம்பலூர் டயாலிசிஸ் வாரத்துக்கு 2 நாள் பண்ணிட்டு வரேன் சார். கிட்னி ஃபெயிலியர் ஆகி திங்கள் வியாழன் பண்ணிட்டு வரேன் சார். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அன்றாட பிழைப்புக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யும் தாய் உள்ளங்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் சார். நன்றி சார்.